Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி விலாக் வந்து எங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி ஒரு விலாக், உங்களுக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். வீடியோ ஃபர்ஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வந்துட்டு இந்த விலாக் வந்து பார்த்திங்கன்னா பெருநாள் கழிச்சு டே த்ரீயோட விலாக் தான் பார்க்க போகிறீங்க. மதினா போயிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா வந்து செம்ம டயர்டு, எல்லாருமே வந்து நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஈவினிங்லேருந்து தூங்க ஆரம்பித்த நாங்கள் நைட்டும் கண்டினியூ ஆகி மார்னிங் தான் எந்திரிச்சோன்னா அவ்வளோ பெரிய தூக்கம் தூங்கியாச்சு. ஏன்னா மதினாவில் ஸ்டே பண்ணியிருந்த அன்றைக்கும் வந்து சரியாக தூங்கலை, எல்லா தூக்கத்தையும் சேர்ந்து தூங்கி எந்திரிச்சாச்சு. காலையிலே வந்துட்டு எல்லோரையும் எழுப்பி விட்டு ஹஸ்பண்ட் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிடுங்க, அப்போ தான் டயர்ட் போகும் அப்படின்னு சொன்னாங்க. அண்ட் இன்றைக்கி ஃபுல் டே வந்து நீ கிச்சன் பக்கமே போகவே வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரே ஷாக், என்னடா இது சர்ப்ரைசிங்காக இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
சரி டீயாவது போடுறேனே அப்படின்னா குக்கிங்க்கே ரெஸ்ட் அப்படின்னாக்கா டீயும் அதில் தானே வருது, அதுவும் போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செவன் ஓ கிளாக் இருக்கும் அந்த டைம்லேயே வந்து கிளப்பி உட்கார வச்சுருக்காங்க.
சரி எங்கே தான் போகிறோம் அப்படிங்கிறதெல்லாமே பார்க்கலாம். டீ கூட இன்றைக்கி போடுறதுக்கு நான் கிச்சனுக்கு போகல மக்களே, அதுதான் வந்துட்டு இங்கே ஹைலைட்டே. செம்ம ஜாலியாக இருந்துச்சு. சரி வாங்க வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் உருட்டி பரட்டி கிளப்பி உட்கார வச்சுட்டாங்க. இது வந்து பாசிபிளே கிடையாது. ஏன்னா வந்து நேற்று தான் வந்து ட்ராவல் பண்ணி முடித்து டயர்டில் தூங்கி எந்திரிச்சிருக்கோம். இன்றைக்கும் வந்துட்டு காலையிலே எந்திரிச்சு கிளம்புறதுலாம் நடக்காத கதை. ஆனால் கிளப்பிட்டாங்க. சரி வாங்க எங்கே தான் போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். இன்றைக்கி டே நீங்களும் எங்கள் கூடயே சேர்ந்து ஜேர்னி பண்ணுங்கள்.
இன்னைக்கு நானும் சகிலாம் புளுவில் இருக்கோம்.
இன்னைக்கு பெருனாவோட பெருனாவோட டே
மூணு.
சிட்டியை ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குற மாதிரி இருக்கு. கரெக்டா?
ஆமாம். எத்தனை மணிக்கு ஹோட்டலில் இருக்கோம்னு தெரியும்.
ஒன்பது மணிக்கு.
அது எப்படி ஒன்பது மணிக்கு வணக்கம். என்ன டியூட்டியில் இருக்க நேரத்தில்.
அப்புறம் ஓ அப்படி சொல்றீங்களா?
இப்போ வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா அஜீசியா வந்திருக்கோம். காலை பொழுது வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா மரங்கள்லாம் வெட்டிடுறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ வேப்ப மரம் வச்சு வளர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து சவுதி வந்து போகிற போக்க பார்த்திங்கன்னா பாலைவனம் மாதிரி இல்லை, எப்படி இருக்குன்னு பாருங்கள். பச்சை பசேர்னு வேப்ப மரம் இருக்குது. பார்க்கவுமே எனக்கு ரொம்ப பயங்கர ஆசையாயிடுச்சு இந்த மரங்களை பார்க்கறதுக்கு.
நல்ல காலையிலே வந்து நடக்கிறதுக்கு சூப்பரான ஒரு பிளேஸ் இது. அண்ட் வந்துட்டு நிறைய குருவி சத்தங்களோட அண்ட் புறாக்கள் அந்த மாதிரி பார்க்கவே ரொம்ப அமைதியாக ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. இந்த ஏரியாவில் வீடு இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்ட்டு தோணுச்சு. இங்கே தான் அஜீசியாவில் தான் வந்துட்டு பசங்க படிக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு ஹப்பிக்கும் இங்கேக்கும் வந்து தூரம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிறது வந்து பவாதியில் இருக்கோம், அல் பவாதியில். ஸோ அஜீசியாவில் வந்துட்டு அப்பப்போ தான் எப்பாவது வருவோம். ஆனால் ஈவினிங் டைமில் வந்திருக்கோம், இந்த அளவுக்கு இந்த இயற்கையை ரசித்ததில்லை. பட் இன்றைக்கி வந்து காலையிலேயே வந்தோடனே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்த்துட்டு இங்கேயே கொஞ்சம் நேரம் அப்படியே டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம் அந்த அந்த வேப்ப மரத்தடியில்.
என்ன
Time seven thirty.
சூப்பராக இருக்கு. நம்மளோட குட்டீஸ் ரெண்டும் அங்கே விளையாடுறாங்க.
பசங்க ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருக்காங்க.
சைம் குட்டி, ஷைன் குட்டி. மரத்துக்கும் ஒரு ஏஜ் தான் நினைக்கிறேன், ஒரே சைஸ்ல இருக்கு.
ஆமா, தொட்டால் பூ மலரும். நல்லா இருக்கு. இங்க பாரு, வெள்ளை வெள்ளைன்னு ஒரு பூனை. பூனை பயலே பூனை பயலே சொல்ற பேச்சு கேளுடா.
தேதி கேளுடா தம்பி, தேதி கேளுடா.
எல்லா பூனைக்கும் என்னன்னு தெரியல, வந்தா உங்ககிட்ட வந்துடுதுங்க.
அது என் மேல ஒரு அன்பு. அது
ம் இங்க பாரு, பாசம் கேக்குது. அது பாசம் கேட்கல, சோறு கேக்குது.
டேய் டர்ட்டி பையன், அங்க பாரு.
முடிய அடிச்சுட்டு போயிட்டான். சரி வாங்க போலாம். வா, பசி வந்துருச்சு.
ஃபைனலி பார்க்லலாம் டைமை ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்த இடம் தான் பார்த்திங்கன்னா இங்கே வந்துட்டு சென்னை தர்பாருக்கு வந்தோம். சென்னை தர்பார் வந்து எங்களோட மோஸ்ட் ஃபேவரட் ஹோட்டல் வந்து பார்த்திங்கன்னா சென்னை தர்பார் தான். இப்போ வந்துட்டு நமக்கு சமைக்க அலுப்பாக இருக்குன்னா அம்மா வீட்டுக்கு போவோம் இல்லையா, அந்த மாதிரி அப்படி அலுப்பாக இருக்கிற நேரத்தில் நம்ம மெயிண்டுக்கு முதல்ல வர்றது எங்கன்னு பார்த்திங்கன்னா இந்த சென்னை தர்பார் தான் வரும். காலையிலே வந்துட்டு வடை எல்லாமே சூப்பராக சுட சுட இருந்துச்சு. சாப்பிட்டுட்டு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்துட்டு கீ ரோஸ்ட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம், லைட்டாகவே எடுக்கலாம் அப்படின்ட்டு. சூப்பர் சூப்பர் கிறிஸ்பியாக பார்த்திங்கன்னா சட்னியோட செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு key roast. No cooking day இல்லையா, அதனால வந்துட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணி நான் வந்துட்டு சாப்பிட்டேன். வெளியில் அப்படின்னு வந்துட்டாலே வந்து எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டில் வந்து கீ ரோஸ்ட்டு தான் பிடிக்கும், ரொம்ப பிடிச்சது அப்படின்னாக்கா. நீங்கள் என்னென்ன சாப்பிடுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
ஹாய்.
இதே மாதிரி ஓவரா பேசணும்னு வச்சுக்கோ, ஊருக்கு அனுப்பி விட்டுருவேன். ஒழுங்கா இரு.
தோசை எவ்வளோ பெருசு?
பூரி சாப்பிட்றியாடா? வேண்டாம். ஒரு பூரி சொல்றேன், சாப்பிடுறீங்களா?
எனக்கு இது போதும்.
ரோஸ்ட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஹபி இட்லி வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. வேறு லெவல் சாஃப்ட், அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு. இந்த இட்லியோட சீக்ரெட்டு வந்துட்டு போய் கேட்டுட்டு வந்துடலாமாங்கிற லெவலுக்கு சாஃப்டாக இருந்துச்சு. செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு.
அவனா ஒரு விஷயத்தை செய்ய போறான் இன்னைக்கு. கீழே போயிட்டு காஃபி வாங்கிட்டு வா.
கீழே போயிட்டு காஃபி வை வை.
மில்க் காஃபி ஞாபகம் வச்சுக்கடா. எப்படிம்மா ப்ரூவ் பண்ண? பெரியவனா ஆயிட்ட, இனிமே நீ தான் எல்லாம்.
இப்போ வாங்க தெரியுதா உனக்கு எப்படின்னு?
தெரியாது.
கத்துக்கிட்டியா?
நான் கத்துக்கிட்டு இல்லை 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 நான் கத்துக்கல.
வாங்கிட்டுலாம் வரான்.
கத்துக்கலையே இன்னும்.
கத்துக்கிட்ட முடிஞ்சிருச்சு, இனிமே நீ தான் எல்லாம்.
இல்லை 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 நான் கத்துக்கல.
கத்துக்கிட்ட கத்துக்கிட்டேன்னு ஒத்துக்கோ.
கத்துக்கல.
ஒரு காஃபிலாம் வாங்கிட்டு வந்துட்டல.
மார்னிங்கில் வந்துட்டு என்னன்னு தெரியல, காஃபி வந்து கீழே போயிட்டு தான் வாங்கிட்டு வரணும்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் தான் ஒரு மாதிரி இருந்துச்சு. சகீம் குட்டி இருந்தாலும் போயிட்டு வாங்கிட்டு வந்தாப்புல. அவன் வந்துட்டு எதுக்குமே போக மாட்டான். இப்போ இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அதெல்லாம் பழகுறான், போயிட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு. அதுவுமே ஹாப்பியாக இருந்துச்சு. அவனே வந்துட்டு தனியாக போயிட்டு ஒரு பே பண்ணி வாங்குறது அப்படிங்கிறது எல்லாமே இப்போ தான் வந்துட்டு பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிறாப்புல. ஸோ கற்றுக்க வேண்டிய வயசு தான். நம்ம வந்துட்டு இனி அப்படி கொஞ்சம் கொஞ்சம் அவங்கள விடணும். ஃப்ரீயாக விட்டோம் அப்படின்னா தான் போயிட்டு வாங்கிட்டு வருவாங்க. ரொம்ப ஷையாக இருப்பான். ஸோ இப்போ இப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு செய்கிறான், போயிட்டு வாங்கிட்டு வர்றது அது எல்லாமே வந்துட்டு அழகாக வந்து செய்கிறான். அதுவுமே ஹாப்பியாக இருந்துச்சு. அதோடு வந்துட்டு நாங்கள் அந்த காஃபி வந்து குடித்தோம். காஃபி நல்லா இருந்துச்சு. ஃபில்ட்ரு காஃபி ஊரில் குடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபீல்லையே இருந்துச்சு. குடிச்சிட்டு அதோட கிளம்பிட்டோம் இங்கேருந்து.
A few minutes later.
நம்ம கார் பார்க் பண்ணியிருந்த அந்த இடத்துக்கு வந்தோம். திரும்பவும் இந்த மரத்தெல்லாம் பார்க்கவும் ஆசையாக இருந்துச்சு. ஒரு ரெண்டு ரீல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ் தான் எடுத்துக்கிட்டு இருந்தோம். அதையும் பாருங்கள்.
மனைவி அழகான துணைவி கிடைத்தாலே பேரின்பம்.
ஏன் கிடைக்கலையா?
இல்ல இல்ல கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு. நீதான் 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 நீதான்.
Uh.
என்ன பூ இது?
தொட்டால் பூ மலரும் தொடாமல் நான் விழுந்தேன்,
அப்புறம் இது என்ன ஃப்ளவரா?
கைகள் படாமல்
பட்டுட்டா பட்டுட்டா போச்சு.
இங்க
ம்
ரத்தம் வருவதில்லை, ரத்தம் வருவதில்லை.
வர வச்சிடலாம்.
A few moments later.
So அதோட நாங்கள் கிளம்பி வந்த இடம் பார்த்திங்கன்னா லூலு தான். இந்த கல்ஃபில் லூலு விட்டால் வேறு எங்கே போகிறது? லூலும் நம்மளை விடாது, நம்மளும் லூலை விட முடியாது. மற்ற மற்ற மாலுக்கு என்ன தான் போனாலும் லூலுக்கும் நமக்கும் ஒரு ஒரு பந்தம் இருக்க தான் செய்யுது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கணுன்னா கூட நமக்கு லூலு தான் தோணும். அப்படி தான் வந்தோம். வந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த வேலெட் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சி. நான் இது வந்து என்னோடய ஓல்டு நான் வச்சுருக்கிறது.
இதை வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன். அதான் வந்துட்டு ஒன்று செலக்ட் பண்ணி எடுத்தாங்க. அந்த வேலெட் எடுத்துட்டு பிளாக் கலரில் எடுத்தாங்க, நல்லா இருக்குது அப்படின்ட்டு எடுத்துட்டு எதுக்குன்னு கேட்காம வாங்கி கொடுக்கறதுக்கு ஒரு மைண்ட் செட் இருக்குது. ஹஸ்பண்டை பொறுத்த வரைக்கும் அவங்க ஹாப்பி மைண்டில் இருக்காங்க அப்படின்னாக்கா நம்ம என்ன கேட்டாலும் கிடச்சிரும். அதாவது இந்த கிச்சன் ஐட்டம், இந்த கிச்சன் ஐட்டம் வந்துட்டு ஹாப்பி மூடில் இருக்கும்போது மட்டும்தான் வாங்கிக்கிட முடியும். இல்லை அப்படின்னாக்கா ஏன் எதுக்குன்னு ஆயிரத்தி எட்டு கொஸ்டின் வரும். அது மாதிரி இன்றைக்கி வந்து ரொம்ப ஹாப்பி மூடில் பார்த்தீங்கன்னா கேட்ட உடனே ஓகே சொல்லிட்டாங்க. நானுமே என்னோடய விஷ் லிஸ்ட்டில் ரொம்ப நாளாக வச்சுருந்த டைகாஸ்ட் பேன் வந்து எடுத்து கேட்டிருந்தேன். அது வந்துட்டு அந்த அளவுக்கு வந்து ஹார்ம்ஃபுல் கிடையாது. நம்ம ஆல்ரெடி வாங்கியிருந்தோம் இல்லையா ஒரு பேன் செட்டு, அந்த பிராண்ட்லேயே தான் பார்த்திங்கன்னா இந்த பேனுமே வந்து எடுத்து கேட்டேன். ஸோ எடுத்தாச்சு. அதை எடுத்துகிட்டு அந்த ஹாப்பியோடையே பார்த்திங்கன்னா ஆன் the வேயில் அப்படியே ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அதோட ஃபைன் லுக் வந்தாச்சு. ஃபைன் லுக்கில் வந்துட்டு ஷகீம் குட்டிக்கு பர்த்டே வருது, அவனுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்திருந்தோம். பெருநாவுக்கு இப்போ தான் வந்து ஷாப்பிங் பண்ணி டயர்டானோம். அதோட வந்துட்டு இப்போ திரும்ப பர்த்டேக்கு இருக்குது, மந்த் இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு அவனுக்கு அந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னனால சரி அதே மாதிரி கலெக்ஷன்லேயே எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா வந்திருந்தோம். சார் வந்து ஒரு ஒரு ட்ரெஸ்ஸாக போட்டு பார்க்குறாரு. பிள்ளைங்க வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் மெச்சூர் ஆக மெச்சூர் ஆக அவங்களுக்கு வந்துட்டு அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்துட்டு இன்னுமே இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்கும் இல்லையா? அதை வந்து பார்க்கவே வந்துட்டு ரொம்பவே வியப்பாகவும் ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு. குட்டி பிள்ளைக்கு வந்து நம்ம எடுத்து எடுத்து போட்டு விட்ட ட்ரெஸ் போக இப்போ அவங்களே வந்து செலக்ட் பண்ணுறாங்க இல்லையா, அதை பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் வியப்பாகவும் சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சகில் குட்டிக்கு வந்துட்டு ஹபி வந்து ட்ரெஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக பார்த்திங்கன்னா ட்ரெஸ் எல்லாமே செலக்ட் பண்ணி எடுத்து முடிச்சிட்டாச்சு. இப்படி ரவுண்டிங்லேயே இருந்துக்கிட்டு இருக்கோம் காலையிலேருந்து, வீட்டு பக்கமே போகலை. இந்த ஷாப்பிங் முடிச்சுட்டு அதோட பார்த்திங்கன்னா கரெக்டாக லன்ச் டைமும் வந்துடுச்சு.
A few moments later.
Lunch வந்து சாப்பிட்றதுக்கு சேம் வந்துட்டு சென்னை தர்பார் தான் வந்திருந்தோம். பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி தான் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம் ஹைதராபாத்தி ஸ்டைலில். அண்ட் வந்துட்டு இங்கே வந்தப்போ தான் வந்து இந்த லன்ச் டைமில் வந்தது ரொம்பவே எனக்கு வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய நம்மளோட ஃபேமிலி செல்லம் டிப்ஸ் ஃபேமிலி சப்ஸ்கிரைபர்ஸை வந்து மீட் பண்ண முடிஞ்சிச்சு. அண்ட் வந்து ரியாத்துலேருந்து கூட ஒரு ஃபேமிலி வந்திருந்தாங்க, அவங்கள மீட் பண்ணியிருந்தேன். ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் எல்லாத்தையும் தாண்டி நான் ரொம்பவே சர்ப்ரைசிங்காக ஆகி ரொம்ப சந்தோஷப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹோட்டலோட ஓனர் முக்தார் மேம் நம்மளோட சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது தான். அதுவுமே வந்துட்டு என்னோட ஆரம்ப ஸ்டேஜிலிருந்து அவங்க என்னோட வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அவங்க என்னை மீட் பண்ணும்போது சொன்னது வந்து அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்டே பண்ணல உங்களை வந்துட்டு இந்த இடத்துல மீட் பண்ணுவேன் அப்படின்ட்டு. யதார்த்தமாக வந்த இடத்துல அவங்கள வந்துட்டு நான் மீட் பண்ணுவேன் அப்படின்ட்டு நினைக்கல. அவங்களா வந்துட்டு என்கிட்ட வந்து பேசினாங்க, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.
நம்ம லைஃப்பில் நிறைய மனிதர்களை பார்த்துருப்போம். ஆனால் வந்து சிலரை மறக்கவே மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி பர்சனாக தான் அவங்க இருந்தாங்க. என்னையுமே என்கரேஜ் பண்ணிவிட்டு என் ஹப்பியுமே எனக்கு சப்போர்ட்டிங்காக இருக்கிறதுனால அவங்களையுமே என்கரேஜ் பண்ணாங்க. வெரி ஸ்வீட் பர்சனாக இருந்தாங்க. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன், இந்த இடத்துல சொல்லிட்டேன். இப்போ நம்ம இங்கே என்னென்ன சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா, Hyderabad mutton biryani and chicken sixty five, raita, அதுக்கு வந்துட்டு தால்ச்சா வச்சுருந்தாங்க. ஸோ இதெல்லாம் தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வந்து கிளம்பியாச்சு. இந்த ஹோட்டல் வந்து அஜீசியாவில் இருக்குது. நாங்கள் இங்கே வந்து சாப்பிட்டதுனால இது வந்து ப்ரொமோஷன் வீடியோ அப்படின்லாம் நினச்சிக்காதீங்க. இந்த ஹோட்டல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். சென்னை தர்பார். நான் இது வரைக்கும் இங்கே வந்து வீடியோ போட்டதில்லை. ஆனால் இதுக்கு முன்னாடி நம்ம சவுதியில் இருந்தோம் இல்லையா, அப்போலேருந்தே வந்து இந்த ஹோட்டல் நம்மளோட ஃபேவரெட்டு தான். நீங்கள் இந்த ஏரியாவில் இருக்கீங்க அப்படின்னாக்கா, இல்லை அஜீசியா இந்த சரௌண்டிங்கில் இருக்கீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதோடு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போனதுலேருந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ் வந்துட்டு அவங்க டேடியோட எங்கள் கூட விளையாட வாங்க விளையாட வாங்கன்னு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒரு மேட்ச், செம்மையான மேட்ச் வந்து ஒன்று ஓடிட்டுருக்கு. ரெண்டு பேரில் யார் ஜெயிக்க போகிறாங்க, நான் யார் ஜெயித்தாலும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி டின்னருமே வந்துட்டு பரோட்டா அண்ட் சிக்கன் கறி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாச்சு. இந்த மேட்சை முடிச்சுட்டு இதோட போய் படுக்க வேண்டியதான். இன்றைக்கி ஃபுல் டே வந்துட்டு பார்த்திங்கன்னா ரெஸ்ட் டேவாக ஆகிடுச்சு. இந்த ரெஸ்ட் டே பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாங்களும் இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கிறோம். இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நம்ம சேனலில் வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங். பாய்.
ஓ, அது இல்ல, அது நீங்க இது எப்படி இதெல்லாம் ஒரு ஆட்டி.